ராஜேந்திர சோழர் மேலை சாளுக்கியர்களை வென்று அவங்களோட தலைநகரான மானியக்கடயத்தை அழிச்சிடுறாரு. மானியக்கடயத்தை அழிச்சதுக்கு அப்புறமும் மேலை சாளுக்கியர்கள் அடங்கினப்பாடு இல்லை. அவங்க புதிய தலைநகராக கல்யாணபுரத்தை நிர்மாணித்து அவங்களோட சிற்றரசர்களோட சேர்ந்துக்கிட்டு சோழர்களுக்கு மீண்டும் தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு பின்னாடி அவரோட மகனான பட்டத்திலவரசன் ராஜாதிராஜர் அரச கட்டில் ஏறுறாரு. அவர் ஏறுறப்ப இந்த எதிர் அலைகள் உச்சமடைய தொடங்கி இருந்ததுன்னு சொல்லலாம். சோழர்களுக்கும் மேலை சாளுக்கியர்களுக்கும் மேலை சாளுக்கியர்களோட நகரமான கம்பிலி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் போர் நடக்குது. சோழ படைகள் ஜெயிச்சு அந்த கம்பளி நாட்டில் ஒரு ஜெயஸ்தம்பம் நடுறாங்க. சோழர்கள்கிட்ட தோல்வி அடைந்த சாளுக்கியர்கள் கிருஷ்ண நதிக்கரையில மறுபடியும் ஒரு போரை ஆரம்பிக்கிறாங்க. சாளுக்கிய படைகளோட மாதண்ட நாயகர்கள் இந்த போர்ல புறமுதுகிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆகவமல்லன் மறுபடியும் போருக்காக ஒரு தூதை ராஜாதிராஜர்கிட்ட அனுப்புறாரு. இந்த முறை போர்ல ஜெயிச்ச சோழ படைகள் கல்யாணபுரத்தை கைப்பற்றுது. கல்யாணபுரத்தை கைப்பற்றிய ராஜாதிராஜர் என்ன பண்றாருன்னா அந்த நகரையே அழிக்கிறாரு. அந்த நகரை அழிச்ச rajathirajan வீராபிஷேகம் அங்க பண்ணிக்கிறாரு. ஒரு பட்டத்தை புதுசா சூட்டிக்கிறாரு, விஜய.